ஜெயலலிதா அம்மாவுக்கே சீனு போயிருக்கும்ல. நாம் இருக்கிற வரைக்கும் பல கிலோமீட்டர் தள்ளி நின்று பைனாக்குலர் வழியாக அந்த மலையை பார்த்துக்கிட்டு இருந்தவங்க நாம் இல்லைன்னொன்னா உள்ளுக்குள்ளே பூந்து இலைய போட்டு என்னமா ஆட்டத்தை ஆடி இருக்காங்க. ஐயா, கொடநாட்டுக்குள்ளே கடாயை வெட்டி கோலாகலமாக கொண்டாடி இருக்காங்க. அது எல்லாருக்குமே தெரியும், ஏழு வருஷத்துக்கு முன்னாடியே தெரியும். ஆனால் என்ன கொண்டாடினாங்க, அந்த நிகழ்ச்சி நிரல் என்ன அப்படின்றது யாருக்கும் புரியாத புதிராகவே இருக்கு. உள்ளுக்குள்ள அப்படி என்னதாயா நடந்தது? தமிழ்நாட்டில் one of the most secured ஏரியானா அந்த செக்யூர்டு ஏரியாவில் அதுவும் ஒன்று. அங்கே உள்ளுக்குள்ளே போயிட்டு என்ன செஞ்சாங்க அப்படின்றது இது வரைக்கும் சீக்கிரட்டாகவே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கொடநாட்டை என்னதான் நாம் எடை போட்டு பார்த்தாலும் அந்த தராசு தட்டில் நிற்கலைனாலும் பரவாயில்ல, சிக்கவே மாட்டேங்குது இது வரைக்கும். ஏழு வருஷமா என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. ஆனால் பாருங்க, என்னமோ பண்ணி இதை செஞ்சவங்க இது வரைக்கும் எஸ்கேப் ஆகிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்பையும் கூட அந்த கேஸ் ஆக்சுவலாக அதை நோக்கி போகுதான்னு பார்த்தீங்கன்னா அந்த பக்கமே போகல, அப்படியே டைவர்ட் பண்ணி வேற பக்கமாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. கொடநாடுனா இனிமேல் அங்கே நடந்தது கொடநாடு இல்லை, இங்கே நடக்கிறது தான் கொடநாடு அப்படின்னு இதை ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ என்ன புதுசாக வந்திருக்கு தெரியுமா? அதை கேட்டால் நம்மளும் அதே தான் சொல்லுவோம். ஜெயலலிதா அம்மா சொன்னாங்கல்ல, சீ இதுதானா, அதே மாதிரி இருக்கு பாருங்களேன்.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் திருப்பா டா கூத்தடி கோப்பு. இந்த கொடநாடோட முக்கியமான ஒரு விஷயம் இப்போ சிக்கியிருக்கு அப்படின்னு யாராச்சும் ஒருத்தர் சொல்ல ஆரம்பிச்சாலே, அட போயா, இனிமே அது வயசுக்கு வந்தா என்ன வரலன்னா என்ன, எங்களுக்கு அலுத்து போச்சு, இதில் எதுவும் நடக்க போகிறதில்ல அப்படின்ற ஒரு மனநிலைமைக்கு ஆல்மோஸ்ட் எல்லாருமே வந்துட்டாங்க. எல்லாருமே ஒரு சமயத்தில் வந்த புதுசில் ரெண்டாயிரத்தி பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, ஏன் இருபத்தி ஒன்று வரைக்கும், இருபத்தி ரெண்டு வரைக்கும் கூட வந்து எல்லாருமே பயங்கரமாக அது மேலே ஒரு இன்ட்ரெஸ்டாக இருந்தாங்க. என்ன இன்ட்ரெஸ்ட்னா, ரொம்ப மோஸ்ட் செக்யூர்டான ஒரு ஏரியா, அந்த ஏரியா இப்படி செதஞ்சு போயிருச்சே, அதை செஞ்சது யாரு? ஏன்னா இருக்கிறப்ப அந்த அம்மா இருக்கிறப்ப எட்டி பார்க்கறதுக்கு அவனுக்காக தைரியம் இருந்திருக்கா? இப்போ உள்ள குதிச்சு போய் ஆறு அமர எல்லாத்தையும் செஞ்சுட்டு போனீங்க. உள்ள இப்படி நடந்துச்சான்றது வேற, என்ன நடந்துச்சுன்றது வேற, அதுவே நமக்கு தெரியலையே. உண்மையிலேயே யார் இறங்குனா? ஏன்னா எல்லாருக்கும் என்ன டவுட் ஆச்சுன்னா, இந்த பக்கம் இருக்கிறவங்க யாரும் அதுக்குள்ளே போக போகிறது இல்லை. ஏன்னா அதுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
பூராவே அவங்க சம்மந்தப்பட்டது தான் அதுக்குள்ளே இருந்தது, இருக்கு. அப்படித்தான் எல்லாருமே இது வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப அதை எடுக்கிறதுக்கு வேற யாரும் இது வரைக்கும் உள்ளுக்குள்ளே போகிறது, ஏன்னா அங்கே என்னென்ன எங்கெங்கே இருக்குது, உள்ளுக்குள்ளே லாக்கு, அதுக்கு பாஸ்வேர்டு, அது எல்லாமே அவங்கள பேஸ் பண்ணி தான் இருக்குது. ரெண்டாவது நடந்தது ஒரு வேளை அவங்க ஆட்சி இல்லாமல் இவங்க ஆட்சியாக இருந்திருந்தா அதில் கேட்கறதுக்கு நியாயங்கள் நிறைய இருக்குது. இப்படி பண்ணியிருக்கீங்களே, இதெல்லாம் திட்டமிட்ட சதி, இவங்க தான் செய்வாங்க. ஆனால் முழுக்க முழுக்க நடந்தது அவங்களோட ஆட்சியில். ஆட்சியில் அவங்களோட நடந்தாலும் அவங்களுக்கு தெரியாமல் நடந்துச்சா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்குது, இன்னைய வரைக்கும் இருக்குது. தெரியாமல் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு அத்தனை பேர் நம்புகிறாங்க. இன்னும் சொல்ல போனால் அவங்க தான் எல்லாத்தையும் பண்ணியிருந்துருக்கணும். அவங்களோட அனுமதி இல்லாமல் ஆசி இல்லாமல் அங்கே உள்ளுக்குள்ளே ஒரு அடி எடுத்து வச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் இது வரைக்கும் அதைத்தான் எல்லாரும் கேட்குறாங்க. யாரா இருக்கும்? பெரிய தலையா, சின்ன தலையா, இல்லை டேபிளுக்கு கீழே இருக்கிற தலையா, டேபிளுக்கு மேலே இருந்த தலையா? அவசர அவசரமாக இந்த வேலையை பண்ணது, அதுவும் வந்த உடனேயே இந்த வேலையை பண்ணது யாரா இருக்கும்? அவங்களுக்கு உதவி பண்ணது யாரு? உள்ளுக்குள்ள எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணி கொடுத்தது யார்? இதுதான், வேற எதுவுமே கிடையாது. மற்றபடி எவ்வளோ வச்சாங்க, என்ன ஃபைல் போச்சு, எவ்வளோ சொத்து இது இருந்துச்சு, பத்திரம் என்னென்ன இருந்துச்சு, பணம் எவ்வளோ இருந்துச்சு, நகை எவ்வளோ இருந்துச்சு, அதை பற்றிலாம் யாருக்கும் எந்த கவலையும் இல்லை. அந்த அளவுக்கு தைரியம் வந்தது யாருக்கு? ஏன்னா இருக்கிற வரைக்கும் எல்லாரும் அம்மா அம்மான்னு காலை பிடிச்சிட்டு கதறினாங்க. இப்போ கதவை உடச்சிக்கிட்டு உள்ளே போயிருக்காள். இங்கே ஆஃபீஸ் இருக்குல்ல, ராயப்பேட்டை ஆஃபீஸு, அந்த ராயப்பேட்டை ஆஃபீஸ் கதவை உடைச்சதுக்கு அவ்வளோ கோவம் வந்தது. அதாவது அந்த உள்ள பூந்த பூட்டை உடச்சிட்டு போனதுக்கு அவ்வளோ கோவம் வந்தது. அது ஒரு கோயில் மாதிரி, அங்கே உள்ளே போகிறதுக்கு எப்படி மனசு வந்தது? அந்த ஆத்திரம், அந்த ஒரு இது கோபம் ஏன் இவங்களுக்குள்ளே வரல? அப்புறம் அவ்வளோ நாளாக உள்ளுக்குள்ளே ஆட்சியில் இருந்து யாரும் ஒன்றுமே இல்லாத ஒருத்தர் ஈஸியாக வந்து இவ்வளோ பெரிய ஒரு இடத்துக்குள்ளே நுழைஞ்சிட முடியும்னா அப்போ நம்ம வீடெல்லாம் ஏமாத்துறான், அந்த ஒரு கேள்வி வரும்ல. ஆக மொத்தம் அங்கே உள்ளே போனது யாருக்கும் தெரியாமல் அறியாமல் போக கிடையாது. அத்தனை பேருக்கு நல்லாவே அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் ஆக்சுவலி இங்கேருந்து தான் போயிருக்கணும். அவங்க வந்து போயிட்டு வா, சென்று வா, வென்று வா, சொன்னதை கொண்டு வா அப்படின்ற மாதிரி தான் அவங்க எல்லாத்தையும் பண்ணியிருக்கணும்னு சொல்லிட்டு இங்கே ஸ்ட்ராங்காக நம்புகிறாங்க. இல்லாட்டி நாலு வருஷமாக சும்மா இருந்தாலும் தப்பிக்க விட்டுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவ்வளோ பெரிய இடம், சின்னதாக உள்ள காலை வச்சாலும் அலாரம் ட்ரிகர் ஆயிரங்க. அப்படி இருக்கப்ப இல்லை அப்படின்னு பயங்கரமான கேள்வி வந்தது. அப்புறம் ஓரளவு கொஞ்சம் டவுட் இருந்தது. இவங்க வந்ததுக்கப்புறம் முதல் கேஸை இதை எடுப்பேன்னாங்க. எடுத்ததுக்கப்புறம் இவங்களும் உள்ளுக்குள்ளே போனதுக்கப்புறம் தான் இவங்க நாலு வருஷமும் சும்மாவே உட்காந்து வந்துருக்காங்கப்பா.
ஒன்றும் பண்ணலைன்றது அப்போ தான் தெரிஞ்சிருக்கு. நாலு வருஷம் ஆகி போச்சு. எல்லாத்தையும் தேடணும்ல, ஒழுங்காக கேட்கணும்ல. அதுக்கடையில் வெளியில் வந்தவங்க செத்து போயிட்டாங்க. அந்த இன்ஜினியர் செத்து போயிட்டார், தினேஷ், டிரைவர் கனகராஜ் செத்து போயிட்டாரு. இந்த பக்கம் என்னைய கொலை பண்ண பார்த்தாங்க, என்னையும் சேர்த்தாப்புல. அதான் ஒட்டு மொத்தமாக எவிடன்ஸுக்கு எவிடன்ஸ் வேண்டாம், அங்கே இல்லை இவனை இருந்தால் தானே நம்மளை பிடிச்சி வருவாங்க, இந்த தொடர்பை துண்டிச்சிட்டோம்னா அப்படின்னு சொல்லி அங்கே சயானு பயங்கரமாக வாக்குமூலத்தை கொடுத்து இல்லைங்க அப்படின்னு சொல்லி அவர் அவரோட ஒப்பீனியன் எல்லாத்தையும் சொன்னாப்புல. யார் யார் கொடுத்தா என்னென்ன பண்ணா எங்கெங்கே போச்சு. இதுக்கிடையில கனகராஜோட அண்ணன் இவர் தனபால், ஆ தனபால் உள்ள வந்து என்னைய எவ்வளோ தூரம் வந்து இது பண்ணாங்க தெரியுமா, மண்டையை மசாஜ் பண்ணாங்கன்னு, எவ்வளோ கொண்டாந்து தர்றேன்னாங்க, இவ்வளோ கோடி தர்றேன்னாங்க. நான் ஒத்துக்கலப்பா, ஆனால் எனக்கு இதெல்லாம் தான் சொல்லி கடைசியில். ஆனால் தனபால் என்ன சொன்னார் தெரியுமா, என் குடும்பத்தையே நம்ப வச்சுட்டாங்க நான் பைத்தியக்காரன்ட்டு அப்படின்ற மாதிரி அவர் புலம்பிட்டு போக அவர் வாயை அடைச்சாங்க. இதுக்கடையில் அந்த செல்ஃபோனை இங்கே மேலே சிபிசிஐடி ஏகப்பட்ட பேர் எல்லாத்தையும் கொண்டு வந்து இன்டர்போல் ரேஞ்சுக்கு போயிடுச்சு. ஏன்னா ஏழு வருஷம் ஆயிடுச்சு. அந்த இடத்துல ட்ரேஸ் சிக்னல்லாம் ட்ரேஸ் பண்ண கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சி எண்பது கால்ஸுக்கிட்ட வந்து இருக்குது, நம்பர்ஸுக்கிட்ட. இந்த நம்பர்ஸில் அன்னைக்கு யார் யார் அவனுக்குள்ளே உடந்தையா இருந்தா அந்த டெக்னாலஜியெலாம் யூஸ் பண்ணி, ஏன்னா ஏழு வருஷம் ஆச்சு கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது இவங்க வந்து ஸ்மூத்தாக இருக்கும், ஏதாச்சும் ஒன்று ரெண்டாவது முடிச்சிருப்பாங்கன்னு பார்த்தாங்க. இவங்க தான் புள்ளியே வைக்கலையே. அப்புறம் எங்கே இங்கே கலரு போடுறது, முதல்ல டிராயிங்கு போடணும், அதுக்கப்புறம் கோட்டை இணைக்கணும், அதுக்கப்புறம் தானே கலரை போடணும். அது எதுவுமே இங்கே பண்ணலை. இப்போ ஆரம்பத்துலேருந்து கொண்டு வரதுக்கு இப்போ இவ்வளோ தூரம் ஆயிடுச்சு. இப்போ இன்டர்போல் ரேஞ்சுக்கு போயிருக்கான். இங்கே இன்டர்போலை கூப்பிட்டு வச்சு அந்த கால்ஸு ரெக்கார்ட்ஸு என்னென்ன இருக்குது அப்படின்றத எடுக்கிறதுக்காக போயிருக்காங்க. இப்போ இதுதான் நியாயமாக கண்டுபிடிக்க வேண்டிய ஒன்று. ஆனால் அங்கே என்ன தெரியுமா பிரச்சனை போயிட்டுருக்கு, அன்னைக்கு ஆட்சியில் இருந்தாங்கல்ல, எங்கள் மேலே பழி சுமத்துறாங்க. அவங்க இந்த பக்கம் யார் பண்ணாங்கன்றத முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ முயற்சி பண்ணுறாங்க, கண்டுபிடிப்பாங்களா இல்லையான்றதெல்லாம் தெரியலை, உண்மை வருமானதும் தெரியல. ஆனால் நியாயமாக அவங்க அக்கறை இருக்கிறாங்க இல்லைங்களா, அந்த அன்னைக்கு ஆட்சியில் இருந்தாங்கல்ல அம்மாவுடைய விழுதுகள், அந்த விழுதுகள்லாம் அழுது புரண்டு இருக்கோம்ல, இன்னமுமா கண்டுபிடிக்காம இருக்கீங்க, எங்களால தான் முடியலை, நீங்கள் இப்போ ஆட்சியில் தானே இருக்கீங்க, கண்டுபிடிச்சி எவன் என்ன ஏதுன்னு சொல்லுங்க, அவனை என் கையிலே வச்சு பிதுக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லியிருக்கணுமா வேணாமா? சொல்லணும்ல. ஆனால் அங்கே அதை அதை பற்றி அதை பற்றி கவலையே கிடையாது. இது வரைக்கும் யாராச்சும் வாயை திறந்துருப்பாங்கன்னு நினைக்கிறிய? அவங்கவுங்க அரசியல் ஆதாயத்துக்கு வேணால் அங்கே இங்கே வேணால் இதை பண்ணலையா அதை பண்ணலையா இதை செய்யணும் அதை செய்யணும், இவங்க ரெண்டு பேருக்குள்ள உள்ள எதையாச்சும் ஒன்று சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் ஸ்ட்ரிக்டாக ஒன்றும் இல்லை, அவங்க போயிட்டு kodanadu முன்னாடி உட்காந்துக்கிட்டு கண்டுபிடிங்க, கண்டுபிடிக்கிற வரைக்கும் இந்த இடத்த விட்டு நான் நகர மாட்டேன், ஒரு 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 சொட்டு தண்ணி உள்ளே போகாது அப்படின்னு சொல்லி யாராச்சும் ஒருத்தர் போராட்டம் ஒரு பேச்சுக்கு. ஐயா நீங்கள் முழுசாக இருக்கலாம் வேண்டாம், ஓரளவுக்கு கொஞ்சம், அதுக்கப்புறம் உடம்பு சரியானதுக்கப்புறம் விரதம் இருக்க மாதிரி நினச்சிக்க வேண்டியது தானே. யாரும் அதை பற்றி கவலையப்படல வரைக்கும். ஏன்னா ஒருவேளை உள்ளே போனால் அவங்களுக்கு தான் சிக்கல் வந்துருமான்னு நினச்சிட்டாங்களோ என்னவோ. இப்போ ஆனால் அந்த விஷயத்தை அப்படியே எப்படி திருப்புறாங்கன்னா, இந்த தனபால் இருக்கார்ல, இந்த தனபாலுக்கு எடப்பாடியாருக்கு என்ன சம்பந்தம்? ஆக்சுவலி இவருக்கு இவர் ஈக்குவலான, இவர் என்ன பண்ணாருன்றதை இவர் சொல்லிட்டாப்புல, இவர் என்ன பண்ணாருன்றதை இவர் சொல்லிட்டாப்புல. பிரச்சனை இங்கே தான். அவர் இந்த தனபாலை பேச விடக்கூடாது, எனக்கு இவர் வந்து பயங்கரமாக அங்கே அந்த அவங்களோட சேர்ந்துக்கிட்டு தேவையில்லாமல் என் மேலே அவதூறு பரப்புறாரு. ஆனால் இவர் என்ன சொன்னார், ஐயா நான் எவ்வளோ தூரம் கத்துறேன், என்னையை கூப்பிட்டு ஒரு பையன் இது வரைக்கும் ஒரு வார்த்தை கேட்க மாட்டேங்கிறாரு. நான் ஏன் என்கிட்ட நான் நடமாடும் எவிடன்ஸுடா, என்னைய கூப்பிடுங்கடா அப்படின்ற மாதிரி தான் அவரும் கேட்டார். பட் அவர் யாருமே கண்டுக்கல. மாற என்ன பண்ணாங்க, அவர் வந்து வாயை பொத்த சொல்லுங்க, இனிமேல் வந்து அவர் வந்து தேவையில்லாமல் அவதூறு பரப்பக்கூடாது, இது அங்கே சொன்னது. இப்போ அதுக்காகத்தான் ஐயா எடப்பாடியார் என்ன பண்ணார், இந்த கேஸ் அவர் தான் மான நஷ்டம் யார்கிட்ட, தனபால்கிட்ட ஒரு கோடி ரூபா கேட்டார். தனபால்கிட்ட ஒரு கோடி, நானே சிங்கிள் டீக்கு வழியில் அவன் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன், ஒரு கோடி ரூபா கொடுப்பாங்க வாங்க. ஆனால் வக்கீலை எப்படி நடத்துறாரு, அதுக்கு எப்படி போகுது, வேறு வழியில் ஏதாச்சும் ஒரு வக்கீலை வச்சு நடத்தி ஆகணும்ல. அவர் அந்த பக்கம் இழுத்துட்டு போயிட்டுருக்கார். அந்த கேஸில் தான் ஐயா எடப்பாடியார்ட்ட கூப்பிட்டு வச்சு கேட்டாங்க, என்னங்க நீங்கள் வாங்க கோர்ட்டு வாங்க சாட்சி சொல்ல, அந்த மாஸ்டர் கோர்ட்டுக்கு வாங்கன்னாங்க. அவர் வர முடியாதுங்க, சில பல விஷயங்கள்லாம் இருக்குது, நீங்கள் யாரையாச்சும் ஒருத்தர் அனுப்பி விடுங்க, நான் என் சைடு உள்ளது நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி அவர் அந்த பக்கம் சொல்ல அதை எழுதிட்டு வந்தாங்க. அந்த கேஸு தான் இப்போ வந்தது. பாருங்கள், எது ரொம்ப முக்கியமான கேஸு, kodanadu அவதூறு கேஸு தான் இப்போ பெரிய கேஸாக போயிட்டுருக்கு. ஐயா எடப்பாடியார் இதைத்தான் சவாலாக நினச்சிக்கிட்டு இருக்கார். தனபால் கூட போட்டி போடுறத சவாலாக நினச்சிக்கிட்டு இருக்கார். அங்கே உள்ளதை பற்றிலாம் அவருக்கு அதை சவாலாக நினச்சி அதை பண்ணி இருந்திருக்கணும். இதே தனபால் ஏன் இதுக்கு முன்னாடி திறக்கலை, இதுக்கு முன்னாடி அவங்க இருந்தாங்க, நான் திறந்தேன்னா என்னைய மூடிடுவாங்க அப்படின்ற ஒரு நினப்பு அவருக்குள்ளே இருந்திருக்கு. அதனால அவர் திறக்கலை. இப்போ அவருக்கு இவருக்கு நேரடியாக எப்படி இவர் யார், இவர் என்ன, இன்னமும் சொல்ல போனால் இவரை ஒரு பைத்தியக்காரன்னே சொல்லிட்டாங்க. பைத்தியக்காரன் கூட கேஸை போட்டு இவர் உள்ளே உட்காந்து பணாத்திக்கிட்டு இருக்காப்புல, அவர் கூட சண்டை செஞ்சுக்கிட்டு இருக்கார். இப்போ அந்த கேஸை மாற்றி இருபத்தி ஏழாம் தேதி வருதான் இயரிங்க. இது ரொம்ப முக்கியமாக. ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி ஒரு அப்டேட் வந்தது கொடநாட்டிலேருந்து, என்ன அதான் இந்த இது இன்டர்போல்லாம் கொண்டு வர்றாங்க, இவ்வளோ பேர் இருக்காங்க, ரெண்டு மூணு விஐபி சிக்க போகிறாங்க. இன்னும் சொல்ல போனால் சில பேர் ரொம்ப ஓப்பனாகவே சொன்னாங்க, அந்த இவர் கன kanagaraj அந்த காரு சயானுக்கு பிளான் பண்ணது அத்தனையுமே யார் என்ன ஏதுன்றதை புட்டு புட்டு அங்கங்கே வச்சுருக்காங்க. பட் ஆனால் அது எதுவும் பெருசாக எதுவும் வர மாட்டேங்குது. ஏன் இவங்களெல்லாம் கூப்பிட்டு எதுவும் செய்ய மாட்டேங்கிறாங்கன்னு தான் புரியல. இவ்வளோ தூரம் சொல்கிறாங்கல்ல, அவங்கள கூப்பிட்டு ஏதாச்சும் ஒரு பட்னி கேஸை முடிச்சிருங்க சார். ஏன்னா எங்களுக்கு அது மேலே இருக்க அந்த பற்று கொஞ்சம் கொஞ்சமாக வந்து விட்டு போயிட்டுருக்கு, அருந்துக்கிட்டு இருக்கு. கொஞ்சோண்டு லைட்டாக அங்கங்கே எதாச்சும் அப்பப்பைக்கு தூக்கம், அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஏதாச்சும் நியூஸ் வந்துச்சுன்னா மொத்தமாக முடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் மறந்துடுவாங்க. இன்னும் சொல்ல போனால் அடுத்த எலெக்ஷனில் kodanadu ஞாபகம் இருக்குமா என்னன்னே தெரியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஏன் கொடநாடுன்னு ஒன்று இருக்குமா என்னங்கிறதே தெரியாமல் போயிருந்தாங்களே, அந்த அளவு ஆக்கிறாங்க. ஏற்கனவே எல்லா இடத்துலையும் சும்மா ஜெயலலிதா அம்மா எப்படி எம்ஜிஆரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இது பண்ணாங்களோ அந்த மாதிரி ஜெயலலிதா அம்மாவையும் கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுவும் வரும். ஆனால் பார்த்துங்க, நாளைக்கு அவங்களுக்கெல்லாம் நடக்கிறது தான் உங்களுக்கும் நடக்கும் அப்படின்னு வந்து வெளியில் கீழே அடிமட்டத்தில் இருக்கிறவங்க அவங்களுக்காச்சும் ஒரு உண்மையை சொல்லலாம்ல.
தெரியாமல் நடந்திருக்கும்னு இங்கே இருக்கிற யாராவது நினைக்கிறீங்களா? அவங்களுக்கு தெரியாமல் உள்ளுக்குள்ள அத்தனையும் நடந்து அவ்வளோ பெரிய இது பிளானு, பெரிய இது இது போகிறாங்களா அவங்க, ஸ்கெட்சு போகிறாங்களா அவங்க? இல்லை, அந்த அளவுக்கு ரொம்ப மோசமான கவர்மெண்ட்டாக நம்ம கவர்மெண்ட்டு. அந்த இடத்துல என்ன நடந்துச்சு இப்படின்றதுக்குள்ளே எடுத்துருவாங்க. நினச்சா பிடிக்கணும்னு நினச்சா. ஆனால் அதெல்லாம் ஏன் என்ன ஏதுன்னு தெரியல. அட்லீஸ்ட் இங்கே இல்லை அப்படின்னாலும் உங்கள் ஆளுகளுக்காவது ஒரு உண்மையை சொல்கிறதுக்கு வழியை பாருங்கள், அவ்வளோதான். இதை ரொம்ப நாள் நீங்கள் மறைக்க முடியாது. ஒவ்வொரு என்னைக்காச்சும் ஒருத்தன் எவனாச்சும் ஒருத்தன் வெடிச்சு வருவேன், அன்னைக்கு தெரியும். அன்னைக்கு நீங்கள் சமாளிக்க முடியாமல் திணறி கிடக்கணும். ஒருத்தன் கேள்வி கேட்டால் போதும், உங்களுக்கு தெரியாமலாம் இருந்துச்சு, அவ்வளோ அக்கறையாக இருந்தால் அன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்க வேண்டியதானே. அதெல்லாம் விட்டு இன்னைக்கு வந்து தொலாவிக்கிட்டு இருக்கியா கேட்பாங்க. என்ன பதில் சொல்ல போகிறாள் பார்ப்போம். நன்றி.
Taste Daily. Taste the Daily.